வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So நம்ம அன்சிதா அவங்கள்ட்ட வந்து உங்களுக்கு பிக் பாஸில் யாருங்க ரொம்ப பிடிக்கும், யார் ரொம்ப பிடிக்காது அப்படிங்கிற கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க அழகான ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் ப்ளீஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இர்ஃபான் தெரியும் உங்களுக்கு. ஸோ ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபான் அவரோட யூடியூப் சேனல் வந்து அன்சிதா வந்து ஒரு சின்ன சின்ன செக்மெண்ட் மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாரு. அதுக்கு அன்சிதா சூப்பராக ஆன்சர்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கொஸ்டின் தான், உங்களுக்கு பிக் பாஸில் வந்து யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அண்ட் பிக் பாஸில் யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்காது அப்படின்னு வந்து அந்த ரிவ்யூவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து அன்சிதா வந்து பதில் சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னா நீ வந்து உனக்கு பிக் பாஸில் யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து நீ சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு அன்சிதா வந்து ரொம்ப வெக்கப்படுறாங்க. ரொம்ப ஏ என்னம்மா நீ இப்படி வெக்கப்படுற, என்ன ஒரு கொஸ்டின் தானே கேட்குறோம், அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேற அப்படின்னு. ஸோ எனக்கு வந்து நிறைய பேரை பிடிக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து Vishal ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி வெக்கப்படுறாங்க. உடனே அவர் வந்து ஏன் அப்படி கொலையிற, அதான் தெரியுமே இதை தான் சொல்லுவேன் அப்படின்னு. ஸோ சூப்பராக இருந்தது அதை சொல்லும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உனக்கு யார் ரொம்ப பிடிக்காது பிக் பாஸில் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஏய் இதெல்லாம் எப்படிடா நான் சொல்ல முடியும் அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு, பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, எனக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆகாத ஒரு பர்சன் இன் பிக் பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ராணவ் தான் ரொம்ப கனெக்ட் ஆகலை. ஸோ அதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு அதான் ஆனந்தியும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நோ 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 அதெல்லாம் கிடையாது, சும்மா இந்த மாதிரி மசாலா அரைக்கிறலாம் வேலை வச்சுக்கிறாது, அதான் ஒரு ஆளை சொல்லிட்டே இல்லை, ஸோ அப்புறம் என்ன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இர்ஃபான்கிட்ட சொல்கிறாங்க, நீனும் வந்து நெக்ஸ்ட் சீசனில் வந்து கண்டிப்பாக வந்து பிக் பாஸ்குள்ளே போகணும், உனக்கு தான் ஏற்ற இது பிக் பாஸ், உனக்கு மட்டும்தான் அது ஏற்றது, இந்த சீசனில் நாங்கள் ரொம்ப அன்பாகவே வாழ்ந்துட்டோம், ஸோ நீ வந்து வந்திருந்தீன்னா செம்மையாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க அன்சிதா. ஸோ அதுக்கு வந்து அவர் இர்ஃபான்னு சொல்கிறாப்புல. ஸோ எனக்கு வந்து இதுவரை எந்த ஐடியாவும் இல்லை, ஸோ நான் போனால் உள்ளே போனால் பிக் பாஸ்குள்ளே போனால் நான் சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் Vishal அப்படிங்கிறது வந்து ஓப்பனாக வந்து சொன்னது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ பார்க்கலாம், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் இல்லை update. Thank you, see you.